ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு எங்கே போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா தஞ்சாவூருக்கு தான் போகிறோம். நீங்கள் போன டைமே பார்த்துருப்பீங்க, மேரி சிஸ்டர் வீட்டுக்கு தான் போகிறோம். அவங்களுக்குன்னு எங்கள் ஊரில் கிடைக்கிற காட்டன் சாரி வாங்கியிருந்தேன், அது கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு ஜோஸ்லின் பாப்பாவையும் பார்த்துட்டு வர போகிறோம். அவங்களுக்கு வந்து சேரீ எடுத்திருந்தது பேக் பண்ணிட்டேன். அது இல்லாமல் வேறு என்ன பொருள் கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து யூஸ் பண்ணுற குங்குமம் மெரூன் குங்குமங்களா, நான் யூஸ் பண்ணுறது பியூர் ரெட்டாக இருக்கும். அதையும் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி கொண்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க, அதனால கொண்டுட்டு போகிறேன். நிறைய பேர் நான் யூஸ் பண்ணுற குங்குமம் கேட்டிருந்தீங்க. நான் ஒடிசாக்கு போனதுக்கப்புறம் யாருக்கு வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பார்சல் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் ஒல்தா, இந்த ஒல்தா வந்து மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு மார்ச் மந்த் வந்திருந்திருப்பேன் இல்லைங்க, அப்போ கொண்டுட்டு வந்தது. நான் போகும்போது மறந்துட்டேன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதனால் பேக் பண்ணும்போது எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து வச்சேன். இங்கே பாருங்க, ஒல்தாவும் அதுக்கப்புறம் குங்குமம் கொண்டுட்டு போகிறேன். இங்கேருந்து போகும்போது பஸ்ஸில் போகிறோமா இல்லை அப்பா கூட்டிகிட்டு போக போகிறாங்களான்னு தெரியல, போகும்போது தான் பார்க்கணும். நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரி வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் மேரி சிஸ்டர் வீட்டுக்கு போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் நான் என்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். எப்போதும் போல் கோலம் போட்டுட்டு இன்றைக்கி வெளியே போகிறோங்கிறனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சமைச்சிருந்தேன். அதனால் இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு ஃபஸ்ட்டு சமைச்சோம். ரெண்டாவது வந்து குருணை அரிசிக்கு இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்குமே காலையில் கிளைமேட் வெயிலே இல்லைங்க, மழை வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சூரியன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நானுமே சாதாரணமாக வீடியோ எடுத்துகிட்டு வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அதனால் உங்களுக்கும் காமிச்சேன். பிடிச்சிருக்குங்களா? இன்னொன்று வந்து ஒடிசாவில் எப்போதுமே காலையில் சமைக்கும்போது அடுப்பில் சாணி மொழுகுனதுக்கப்புறம் தான் சமைப்போங்களா. இங்கே வந்து அப்படி பண்ண முடியலேன்னு ஃபீல் பண்ணேன். நேற்று தான் அம்மா மண் வச்சு பூசியிருக்காங்க, அதனால் நாளையிலேருந்து மொழுகிட்டு சமைக்கலாம். சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போதே வேறு என்ன வேலை செஞ்சேன் அப்படின்னா, நேற்று ஈவினிங் செஞ்ச சாம்பார் வந்து சூடு பண்ணிவிட்டு அதையும் மாற்றிருக்கேன். இங்கே வந்து அதிகமாக நாங்கள் மண்பானை, அதுக்கப்புறம் மண்ணிலே வடச்சட்டி மாதிரி சின்ன பாத்திரமாக செய்வாங்க. அதில் எல்லாம் கொஞ்சமாக குழம்பு இருக்கிறத ஊற்றி வைப்போம். இல்லாட்டி கீரையெல்லாம் சமைச்சாங்கன்னா இதில் தான் சமைப்போம். அதனால் இதில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நாள் டே விலாக் போடும்போது நான் சொல்லியிருப்பேன், பிரண்டை வந்து நான் சுத்தம் பண்ணேன், அதை சரியாக சுத்தம் பண்ணனா இல்லையான்னு அம்மாச்சி வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நான் சரியாக சுத்தம் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. நான் சரியாகவே சுத்தம் பண்ணலிங்களா. அம்மாச்சி மறுபடியும் ஒரு மணி நேரம் உட்காந்து நான் சரியாக உரிக்காததெல்லாம் அவங்க உரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைச்சாங்க. அதனால தான் உங்ககிட்ட காமிச்சேன். பிரண்டை எப்போதுமே இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பீஸாக 4 சைடுமே நார் இருக்கிறத உரிச்சிடணுங்களா. அதுக்கு வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா 3 தக்காளி, கொஞ்சம் வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறம் 2 வெங்காயம் எடுக்கணும். அம்மா சொன்னாங்க ஒரு வெங்காயம் பத்தாது, இன்னொரு வெங்காயம் எடுத்துக்கோன்னு எடுத்திருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அப்பா பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் பொரியல் பண்ணணும். அதனால் இப்போ தோல் உரித்து வச்சுருக்கேன். அம்மா எப்போ துவையல் செய்வாங்க அப்போ கட் பண்ணிக்கிட்டால் போதும்னு சொன்னனால அதெல்லாம் தோல் உரிச்சிட்டு இப்போ சீக்க போகிறேன். பீட்ரூட்டை எல்லாம் சீவி முடிச்சாச்சு. பிரண்டை துவையலுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா 2 வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை பூண்டு, 6 காஞ்ச மிளகாய், 3 தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். பிரண்டை துவையல் வந்து புளி சேர்க்காம சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கு அரிக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பிரண்டை துவையல் வதக்கி முடிச்சாச்சு. இது இல்லாமல் உங்கள் ஊரில் எல்லாம் வேறு என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும், நீங்கள் என்னென்ன சேர்ப்பீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம பீட்ரூட் பொரிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அம்மா கடை அடுப்புன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது அடுப்பு, அதில் வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நான் தான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பீட்ரூட் 2, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் திருகி முடிச்சாச்சு. இப்போ பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் வெண்டைக்காய் குழம்பு செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வெண்டைக்காவை வதக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து இன்றைக்கி ஆஃப் நைட் போவாங்களா, ஈவினிங் நான் இருக்க முடியாது, வேறு எதுவும் குழம்பு செய்ய முடியாதுங்கிறனால இப்போயே நான் குழம்பு செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன். அம்மாச்சி வந்து சாப்பாடு மட்டும் செஞ்சுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வெண்டைக்காய் வதக்கிட்டு இருக்கேன். பீட்ரூட் பொரியலும் செஞ்சாச்சு. அம்மா தான் பிரண்டை துவையல் வதக்குனாங்க. நான் வந்து கட் பண்ணி கொடுக்குறது பீட்ரூட் பொரியல் மட்டும்தான் நான் செஞ்சேன். இதுக்கப்புறம் அம்மா பார்த்துப்பாங்க. நான் தஞ்சாவூர் போகணும்னு கிளம்ப போயிட்டேன். இப்போ வந்து நத்தம் பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். இந்த டைம் வந்து அப்பா கூட்டிகிட்டு வரல, அண்ணா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் கொட்டாம்பட்டிக்கும் சரி இல்லை திருச்சிக்கும் சரி எப்போதுமே பஸ் அவைலபிளாக இருக்கும். சிங்கம்நரி பஸ்ஸில் தான் இப்போ கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் போய் இறங்க போகிறோம். அதனால் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். ஒரு வழியாக கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. பஸ் ஸ்டாப்புக்குள்ளே உட்காந்துருக்கோம். போன டைம் வரும்போது அப்பா பைக்கில் கொண்டுட்டு வந்து விடுறதுக்கும் திருச்சி பஸ் வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வழியாக இப்போது தஞ்சாவூர் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். திருச்சி பஸ் ஸ்டாப் ரீச் ஆனதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. பயங்கர பசிங்களா, இங்கே சாப்பிட்லான்னு நினச்சோம். ஆனால் சிஸ்டர் எங்களுக்காக சமைச்சு வச்சிருந்தேன்னு சொன்னாங்க. வேஸ்ட் ஆயிருங்கிறதுக்காண்டி சீக்கிரமாகவே போயிடலான்னு திருச்சி பஸ் ஸ்டாப் வந்த உடனே ஒரு பஸ்ஸு கிளம்புச்சுங்களா, உடனே ஏறி போய் உட்காந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். அதை விட ரொம்ப நாள் கழித்து ட்ராவல் பண்ணனால கவர்மெண்ட் பஸ்ஸுங்கும்போது அங்கே இங்கே நிப்பாட்டி வருதுங்களா, எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருந்தது. அதனால் எதுவுமே வீடியோ எடுக்கலை. நான் பஸ்ஸில் நல்லா தூங்கிட்டேன். நாங்கள் பஸ்ஸில் இருந்து வரும்போது சிஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் திருச்சி பஸ்ஸில் ஏறிட்டோன்னு. அப்போ வந்து சிஸ்டர் சொன்னது அப்பா வருவாங்கன்னு. ஆனால் எங்களுக்கு பெரிய ஷாக் கொடுத்தாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே சிஸ்டர் 2 பேருமே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோஸ்லின் பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எப்போதும் போல் அவங்கள வீடியோவில் காமிக்க வேணாம்னு சொல்லிடுவாங்க, அதனால் காமிக்கல. வேறு ஒரு அண்ணா ஒருத்தவங்க 2 பைக்கு வந்திருந்தது. ஸ்கூட்டியில் வந்து சிஸ்டர் 2 பேர், அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு தேஜு வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பைக்கில் வந்து ஒரு அண்ணா, என்னோடய ஹஸ்பண்டு, நாங்கள் வந்துட்டு இருந்தோம். வரும்போது இங்கே வியூ சூப்பராக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து இவங்க ஊர் 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதில் வந்து நிறைய கரும்பு தோட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து விவசாயம் செஞ்சுருக்காங்க. அது வந்து எல்லாமே நெல்லே வச்சிருச்சுங்க. எங்கள் ஊரில் செய்கிறதுக்கு முன்னாடியே இங்கே நாற்று நட்டு முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இந்த சைடு போகும்போது ரொம்ப பிடிக்கும், அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் நிறைய மரவள்ளி தோட்டம் இருக்கும். இந்த டைம் வந்து நிறைய மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. அப்புறம் உளுந்து பார்த்து, அதுக்கப்புறம் இந்த தைல மரம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதுவுமே இவங்க ஊருக்கு பக்கத்தில் நிறைய இருக்கும். இவங்க ஊருக்கு பக்கத்தில் சர்க்கரை ஆலை ஒன்று இருந்ததாக சொன்னாங்க. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே நாய் கடிக்க போகுது. ஏயா கம்படி போ, கம்படி போ தேஜு. ஹே கம்படி போ. போதும் போதும்.
என்னம்மா பூவா?
புலோ
தலை.
தலை உட்காருங்க.
என்னம்மா?
வீட்டுக்கு வந்த உடனே தேஜு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆனாங்க. ஆன உடனே டைரி பார்த்துட்டாங்க. ஒரு பென்சில் இருந்ததை பார்த்துட்டு எழுதிட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். போன டைம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் நான் கொடுக்கும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி சிஸ்டரோட வீட்டுக்கு போகும்போதே அதே வீடியோவில் பாப்பா கிட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்து போட்டு பார்த்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா அதுக்குள்ளே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சில டைம் அவள் அடம் பிடிக்கும்போது தூக்கி வச்சு செல்லம் கொஞ்சணும் அப்படின்னா இப்போ எல்லாம் அமைதியாயிடுறாங்க. அதனால தூக்கி வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு பாப்பா யூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். அதுக்கு முன்னாடியே நம்ம தேஜுக்கும் ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சுருந்துருப்பாங்க போல். ஜோஸ்லின் பாப்பா கையில் தான் கொடுக்க சொன்னாங்க. 2 ட்ரெஸ் இருந்தது. பாப்பா கையில் வச்சுருக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன டாப் மாதிரி, அதுக்கு ஒரு சின்ன ஷூட்டு, அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலர் ட்ரெஸ் ஒன்று. இப்போவே நான் போட்டு விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு இருந்தேன். அவளுக்கு கசகசன்னு இருக்குங்கிறனால தான் ஸ்கர்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லிட்டாளா, அதனால் நாளைக்கு போட்டு விட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு ஜோஸ்லின் பாப்பா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜோஸ்லின் பாப்பாவுக்கு எப்போதுமே லாங் ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்படி செலக்ட் பண்ணேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு சிக்கன் சமைச்சிருந்தாங்க. ரொம்ப டயர்டாக இருந்ததுங்களா, அதை விட செம்ம பசி. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்தோம். டைம் இப்போ ஒரு 6:30 இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் என்ன பார்சல் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் முட்டை மிட்டாயின்னு ஒரு ஸ்வீட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்களாம். 2 நாள் ஆச்சு, நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நீங்கள் வந்த டைமில் இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்வீட்டோ இல்லை ஃபுட்டோ நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதில்லை. அதனால் நம்ம வாங்குகிற ஃபுட்டு வந்து பார்சல்லாம் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. பாக்ஸு கொஞ்சம் உடஞ்சிருந்தது. அவங்களே சொன்னாங்க, நாங்கள் திருச்சி சைட்லேருந்து ஆர்டர் பண்ணோம், அங்கேருந்து வர்றனால டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே வாங்க, முட்டை மிட்டாய் உள்ளே எப்படி இருக்குன்னு கூட தெரியல. லைட்டாக சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சையத் ஸ்வீட் முட்டை மிட்டாய்னு இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கவரில் தான் வச்சுருந்தாங்க.
நெய் ஸ்மெல் சூப்பராக வந்தது. ஒரு பாக்கெட் மட்டும் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிச்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் தானே ஓப்பன் பண்ணாங்க, அவங்க தான் ஊட்டி விட்டாங்க. முதல்ல ஜோஸ்லின் பாப்பா சாப்பிட்டா, அதுக்கப்புறம் தேஜுக்கு ஊட்டி விடலான்னு வரும்போது அவங்களே எடுத்து சாப்பிட்றேன்னு சாப்பிட்டாங்க. எப்போதும் போல் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க சூப்பர்னு சொல்லிடுவாங்க. பால்கோவா மாதிரி தான், ரொம்ப சாப்பிட்டா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருந்தது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. சாதாரணமாக நம்ம ஒயிட் கலரில் சாப்பிட்ற பால்கோவாவில் முட்டை சேர்ப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் முட்டை சேர்த்துருக்கறனால முட்டை மிட்டாய்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பராக இருந்தது. ஆனால் ஒரே ஆளாக எல்லாத்தையும் சாப்பிட முடியுமா அப்படின்னா சாப்பிட முடியாது. நெய் கொஞ்சம் ஓவராக சேர்த்துருந்தாங்களா, எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா ட்ராவலுங்களா, எனக்கு பஸ்ஸில் வரும்போதே ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி இருந்தது. லைட்டாக தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். 3 நாளுக்கு அப்புறம் நேற்று தான் வீடியோ போட்டிருக்கேங்களா. லேட்டானாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரமாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி வீடியோ போடணும். அதனால ஈவினிங் டைமில் தான் வீடியோ எடிட் பண்ணேன். ஒருவேளை நான் வீடியோ பப்ளிக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தது அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.